சாமி இருக்கிற வீட்டில் பெண்கள் எப்படி இருக்கணும்? அதனாங்க சாமி இருக்கிற வீட்டில் பெண்கள் இல்லாத இடம் எங்கெங்க இருக்குது? பெண்கள் தாங்க இந்த உலகத்தோட எல்லா மூலைகளிலும் எல்லா சக்தியாக விளங்கி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் தாய் போல் நினைக்கும், சகோதரியாக நினைக்கும் நம்முடைய அறிவோம் அன்பர்கள் பெண்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற சாமி துடியாக நின்று அவங்கள காத்து கொடுக்கணுங்கிறதுக்காக. அதாவதுங்க, ஒரு வீட்டில் சாமி இருக்குது, அது ஆண் தெய்வம் இருக்குது அப்படின்னா பெண்கள் எப்படி இருக்கணும்? உரிமையோடு அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவில் யாரும் தப்பாக எடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் உங்கள் மனசு ஒரு சில இப்படி சங்கடப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களுடைய காலை தொட்டு நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்தை அன்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, தெய்வத்திற்கு நம்ம மேலே வர்ற சாமியை, நம்ம வீட்டில் இருக்கிற ஆண் தெய்வத்தை, நம்ம வீட்டுக்காரர் மேலே வர்ற சாமி, நம்ம அப்பா மேலே வர்ற சாமி, நம்ம அண்ணன் மேலே வர்ற சாமி துடிகொண்டு பேசி நம்மளை காத்து நிற்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமி வர்ற வீட்டில், சாமி இருக்கிற வீட்டில் பெண்கள் எப்படி இருக்கணும்? அதாவதுங்க, பெண்கள் தான் வீட்டில் எல்லாமே, சரிங்களா? ஆனால் ஒரு ஆண் தெய்வம் அந்த வீட்டில் இருக்குன்னு வைங்களேன், அவங்க அப்பா மேலேயோ அவங்க அண்ணன் மேலேயோ அவருடைய வீட்டுக்காரர் மேலேயோ அவருடைய தம்பி மேலேயோ அவருடைய மாமா மேலே யார் மேலேயாவது ஒரு ஆண் தெய்வம் துடியாக வருது, சாமியாடியாக இருக்கார். அப்போ அந்த நேரத்தில் அப்படி இருக்கிற வீட்டில் பெண்கள் அந்த மாதம் ஒரு முறை அந்த தலைக்கு குளிக்கும்போது அந்த மாதவிடாய் நேரங்களில் அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்கணும். அவங்களுடைய எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்கள சாமியாடியாக இருந்தால் மற்ற நாட்களில் கூட தெரியாது, விரதம் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த நாட்களில் அவங்கள தொடக்கூட கூடாது. சொல்கிறேன், யாரும் சங்கடப்படக்கூடாது. ஏன் அப்படின்னு ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிருவீங்க. ஒரு சாமியாடி, ஒரு ஒரு சின்ன சின்ன கருப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கருப்பசாமியோட அம்சம் சின்ன கருப்புனை சுமக்கிற பெரிய சாமியாடி. அருள்வாக்கு அப்படி சொல்லுவார், 100க்கு 100% பலிக்கும். அவர் என்ன பண்ணுவார், பெரும்பாலான யார் வீட்டுக்கு போகவே மாட்டார். ஆனால் மக்க சனா இப்போ இல்லை, இது நான் சொல்கிறது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த உண்மை நிகழ்வு. சனா அப்படியே வந்து வண்டி கட்டி போய் அவரை பார்க்க அருள்வாக்கு சொல்லும், சொன்ன சொல்லு 100க்கு 100% பலிக்கும். அப்பேற்பட்ட சாமியாடி அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் அந்த அந்த சொந்தக்கார ஒரு பெண்மணியை பார்க்க வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போய் அந்த அம்மா மேலேயும் ஒரு சாமி வரும். யாரே? அந்த அம்மா மேலேயும் ஒரு சாமி வரும். அப்போ அந்த அம்மா வீட்டுக்கு இவர் போகிறார். ஏதோ அங்கே ஒரு திருவிழா, அவர் கோவிலில் ஒரு திருவிழா, அதனால் போய் நாம் முடிஞ்ச வரி வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு அவர் போகிறார். எங்கேயும் போக மாட்டார், ஆனால் அங்கே போகிறாரு. சரி, அந்த போனோடனே அவர் அந்த அம்மா, ஐயா வாங்க ஐயா அப்படின்னு சாமியே வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது, வாங்க அப்படின்னு அந்த அம்மா அவரை கூப்பிட்டு வீட்டில் உட்கார வைக்குது. அப்போ அந்த இடத்துல அந்த அம்மா கொஞ்சம் அச்சப்படுது, கொஞ்சம் உள்ளிங்கப்படுது அந்த அம்மா. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, என்னப்பா என்ன எல்லாம் எப்படி இருக்கீங்க, என்ன தம்பி எங்கே, அப்படி பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன நம்ம கோவிலுக்கு என்ன நீங்கள் வரவே இல்லை, அப்படி இப்படின்னு எல்லாம் கோவில் சம்மந்தமாக பேசிக்கிருக்காரு. யார்? அந்த சாமியாடி. பேசிக்கிருக்கும்போது என்ன பண்ணுறாரு அந்த அம்மா டீ, அதாவது நாம் அந்த தேநீர் குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டீயை வந்து ஒரு வாய் திறந்து கேட்குறாரு, என்னப்பா ரொம்ப தூரமாக இருந்து வந்திருக்கேன், களைப்பாக இருக்குது, குடிக்க ஏதாவது குடுதாயே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா அந்த உள்ளிங்கப்பட்டுக்கிட்டே நறுக்கப்பட்டுக்கிட்டே என்ன பண்ணுது, போய் கை காலெல்லாம் கழுவி பால் எடுத்து ஒரு அதில் தேநீர் போட்டு ஒரு டீ போட்டு அவருக்கு கொண்டு வந்து வைக்கிது. வைக்கும்போது அந்த அம்மா பதட்டத்தோட குற்ற உணர்ச்சியோட அவர்கிட்ட சொல்கிறாரு. அவர்கிட்ட அந்த அம்மா சொல்லுது, ஐயா ஐயா நான் தலைக்கு குளிச்சு 3 நாள் ஆகுது ஐயா, தலைக்கு குளிச்சு 3 நாள் ஆகுது, ஆனால் இருந்தாலும் நீங்கள் கேட்டுட்டீங்க, என்னால் தவிர்க்க முடியலை, 3 நாள் ஆயிடுச்சுங்க ஐயா, இப்போ நான் அந்த டீ போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படி, அதான் உங்கள்கிட்ட எனக்கு மனசு பொறுக்கலையா, அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் சரின்னா சாப்பிடுங்க அப்படின்னு அந்த சாமியாடிட்டு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை தாயி, எனக்கு இது வேணாம் தாயி, எடுத்துருப்பா, நான் அடுத்து வரும்போது நல்லா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். யார்? அந்த சாமியாடி. சொன்ன உடனே அதுக்கு அந்த அம்மா சரிங்க ஐயா அப்படின்னு அதை எடுத்துட்டு கோவிலுக்கு முடிஞ்சளவு ஒரு காணிக்கை ஒரு 100 ரூபா ஒரு 200 ரூபாய் அவர் கையில் கொடுத்து விட்டு, சரிப்பா நான் வர்றேன் அப்படின்னு அவர் போயிடுறாரு. போயிட்டு அவர் மேலே இருக்கிற சாமிக்கு அது பொறுக்கலை, ஒத்துக்கலை. எப்படி பெரும்பாலும் இது போன்று எங்கேயுமே அவர் போக மாட்டார். ஏன்னா துடிகொண்டு அவர்கிட்ட 100க்கு 100% பேசி அருள்வாக்கு சொல்கிற தெய்வம் எங்கேயும் போக மாட்டார். ஆனால் இந்த அம்மா மேலே சாமி வருதோ என்னமோ தெரியல, அந்த எல்லையில் போய் காணிக்க வாங்கணும்னு போயிட்டாரு. அந்த போனது அந்த அவர் மேலே வந்த சாமிக்கு ஒத்துக்கலை. மறுநாள் என்ன நடக்குது, விறகு வெட்ட அந்த முள்ளு செடிகளை செதுக்கி விறகு வெட்டும் போது மாறி தன்னுடைய ஒரு விரல்ல ஒரு வெட்டு வெட்டிக்கிட்டார். விரல்ல கொஞ்சம் அப்படியே கீறி ரத்தமாக போயிடுச்சு. அப்போ அவர் நினைக்கிறாரு, ஏப்பா ஏய் என்ன நேற்று போனேன் ஒரு இடத்துக்கு, கொஞ்சம் சுத்தம் குறையாமல் இருந்துச்சு, தெரியாமல் செஞ்ச தவறுக்கு என்னப்பா என்னை இந்த அடி அடிக்கிற அப்படின்னு அவர் சாமிகிட்ட 21 உக்கி ஓட்டு அந்த சாமிகிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு, இனிமேல் நீ இது மாதிரி இடத்துக்கு எல்லாம் முடிஞ்சது என்னை அனுப்பு, எனக்கு இந்த சிந்தனையை கொடுக்காதுன்னு பரிபூரணமாக மன்னிப்பு கேட்கிறார். அதாவதுங்க, இதை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆண் தெய்வங்கள் இது போன்று கருப்பசாமி அம்சம் பொருந்திய தெய்வங்கள் நம்ம வீட்டில் நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா இந்த நாட்களில் பெண்கள் கொஞ்சம் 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 தள்ளி இருக்கிறது நல்லது. ஏன், எதுக்காக? ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் ஒரு பெரிய தவறெல்லாம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் சுத்தம் சார்ந்து நாம் கொஞ்சம் அசுத்தமாக இது போன்ற அந்த இருக்கும்போது அந்த தெய்வ சக்தியானது அந்த இடத்துல கொஞ்சம் விலகி நிற்க வாய்ப்பு இருக்கு. அதனால என்னுடைய சகோதரிகளுக்கு, என்னுடைய தாய்மார்களுக்கு, உங்களுடைய அண்ணன், உங்களுடைய அப்பா, உங்களுடைய தம்பி, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய மாமன் மைத்தன், யார் மேல ஒரு சாமி வருது, சாமியாடியா இருந்தா மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை, வேற யாருக்கு என்ன, வேற யாருக்கு இந்த பாகுபாடே கிடையாது. தெய்வம் அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த உலகத்துல ஆதிபரா சக்தியின் அம்சம் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற, இந்த உலகமே இயங்குறதுக்கு காரணமே பெண்கள் தான். அப்பேற்பட்ட பெண்கள் இல்லை அப்படின்னா இந்த உலகம் இயங்காது. அப்பேற்பட்ட பெரும் சக்தி கொண்ட ஆளுமை சக்திகள் தான் நம்மளுடைய பெண்கள், நம்மளுடைய தாய்மார்கள், நம்மளுடைய சகோதரிகள். ஆனால் இருந்தாலும் நம்ம மேலே, நம்ம வீட்டில், நம்ம உறவுகளுக்குள்ள நம்மளுடைய அண்ணன் அப்பாவுக்கு மேல சாமி இது போன்று ஒரு சில கோவக்குறி ஆயிடக்கூடாது. தெய்வத்துக்கு இந்த விஷயம் வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா தெய்வத்துக்கு இந்த விஷயம் சேராது, ஆண் தெய்வத்துக்கு சேராது. அதனால அந்த நேரத்தில் நாம் கொஞ்சம் பெண்கள் கொஞ்சம் அதை பக்குவமாக அவங்க அதில் இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். தெய்வத்துக்கு நல்லா துடிகொண்டு பேசி அவங்கள நல்லா காத்து நிற்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல், அவங்க அப்பா, அண்ணன், சகோதரி, அவருடைய கணவர் எந்த பிரச்சனையும் வராமல் தெய்வம் ஊக்கமாக எதிர்த்து நின்று எல்லாத்தையும் காத்து வர்றதுக்கு ரொம்ப வசதியாக அந்த இருக்கும். அதனால பெண்கள் அந்த நேரங்களில் மட்டும் கொஞ்சம் சாமியாடிகள் இருக்கிற வீட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அன்பர்களுக்கு உரிமையோட தாய்மார்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். தவறாக இருந்தால் மன்னிச்சு, இதில் நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கிறணும் அப்படின்னு பணிவோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.